இஸ்ரோ வடிவமைத்துள்ள புவி கண்காணிப்புக்கான அதிநவீன EOS-8 செயற்கைக்கோள் SSLV-D3 rocket மூலம் ஆகஸ்ட் 15ஆம் திகதி விண்ணில் செலுத்தப்பட உள்ளது. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான இஸ்ரோவானது புவி கண்காணிப்பு செயற்பாடுகளுக்கான அதிநவீன EOS-8 எனும் செயற்கைக்கோளை வடிவமைத்துள்ளது. இந்த செயற்கைக்கோள் சிறிய ரக SSLV-D3 rocket மூலம் ஸ்ரீ ஹரிகோட்டாவில் உள்ள ஏவுதளத்திலிருந்து ஆகஸ்ட் 15ஆம் திகதி காலை 9:17 மணிக்கு விண்ணில் ஏவப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சுமார் 175 கிலோ எடை கொண்ட இந்த செயற்கைக்கோளின் GNSSR கருவி கடல் மேற்பரப்பு, காற்றின் செயற்பாடு, மண்ணின் ஈரப்பதன் மதிப்பீடு, நீர்நிலைகளை கண்டறிதல் போன்ற பணிகளுக்கு பயன்படுத்தப்படும் என திட்டமிடப்பட்டுள்ளது. இது சிறிய செயற்கைக்கோள் ஏவுகணை வரிசையில் கடைசி ஏவுகணையாக இருக்கின்றது என இது தொடர்பான தகவல்களை இஸ்ரோ விண்வெளி ஆராய்ச்சி மையம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.